Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
ம். இது யார் வாய்ஸ்?
எடப்பாடி பழனிசாமியோட வாய்ஸ் இது, தெரியலையா?
தெரியலையே, அவர் வாய்ஸ் மாதிரி இல்லையே.
சரி விடு, கொஞ்சம் இதாயிருச்சு.
சரி, இதுக்கு எதிர்பாட்டு வச்சிருக்காரு OPS.
என்ன பாட்டு பாடு பார்ப்போம்.
அதே பாட்டு தான், வேற வரி. எதிர்காலம் வரும், என் கடமை வரும், அந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு ரெண்டு பேரும் எம்ஜிஆர் மோட்ல வந்திருக்காங்க.
ஆமா.
அவங்க என்ன மோட்ல இருக்காங்கன்னு அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம Vikatan இணையதளத்தை வந்து மத்திய அரசு எந்த ஒரு நோட்டீஸும் கொடுக்காம ஒரு கார்ட்டூனுக்காக வந்து பிளாக் பண்ணாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
நிறைய பேர் வந்து வெப்சைட் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆப்லையுமே பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெப்சைட்டை மீட்டெடுக்கிறதுக்கான வேலையை லீகல் டீம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே,
ஆனால் அந்த ஆப்ல உள்ள பிரச்சனைகள்லாம் நம்ம சரி பண்ணியாச்சு. அதுக்கான லிங்க் வந்து நம்ம கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்போம். வேணுங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க.
ம்
சமரசமற்ற ஊடக நெறிக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பா தேவைப்படுது.
ம் ஆமாம், அதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷனுக்கான லிங்க்குமே நம்ம கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணால் எக்ஸ்க்ளூசிவான கட்டுரைகளையும் படிக்க முடியும். இந்த ஆப்பில் வந்து Vikatan பிளேல வந்து அந்த ஆடியோ புக்ஸையும் கேட்க முடியும். அதுக்கான லிங்க் வந்து கீழே இருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திங்க. ஷோக்குள்ளே போயிடுவோமா?
போயிருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
ADMK boys அவங்கள பற்றி அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம்.
சரி.
அதுக்கு முன்னாடி மும்மொழி கொள்கை, அது பிரச்சனை பெருசாயிட்டு இருக்கு. முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 10,000 கோடி நிதி கொடுத்தாலும் நாங்கள் வந்து ஏத்துக்க மாட்டோம் மும்மொழி கொள்கையெல்லாம் பேசியிருக்காரு.
ம்
ஸோ இன்னும் தீவிரமா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல திமுகல இருந்து சில தரவுகள்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கேந்திர வித்யா பள்ளிகள், அதுல வந்து PM Sri பள்ளிகள் தமிழ்நாட்டிலே வந்து இயங்கிட்டு இருக்கு.
ம்
அதுல என்னன்னா 34 பள்ளிகள் இருக்கு. அதுல 52 இந்திய ஆசிரியர்கள் இருக்காங்க. சமஸ்கிருதத்துக்கு 15 பேர் இருக்காங்க. தமிழுக்கு ஒரு ஆசிரியர் கூட இல்லை அப்படிங்கிற அந்த விவரம்லாம் எடுத்து போட்டு பாருங்க, இவங்க வந்து தமிழ் மேல இவங்களுக்கு எந்த பற்றும் கிடையாது, பிரதமர் மோடி தமிழை வந்து உலகம் முழுக்க பரப்புறாருன்னா இவங்க பொய் பிரச்சாரம் தான் பண்றாங்க, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இந்தி பேசுற மாநிலங்கள்ல மூணாவது மொழியா சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க, இந்தி பேசாத மாநிலங்கள்ல மூணாவது மொழியா இந்தியை திணிக்கிறாங்க.
ம்
இதுதான் BJP யோட நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க திமுகல.
அதாவது நடைமுறை சாத்தியம் இந்த மும்மொழி கொள்கையில இல்ல. இவங்க சொல்ற மாதிரி மூணாவது மொழியை எந்த மொழி வேணா படிச்சுக்கலாம்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அங்க ஹிந்தியும் சம்ஸ்கிருதம் தான் வந்து நிக்குதுன்றதுக்கு இந்த தரவுகள்லாம் ஆதாரம். பாருங்க, 2019 2020 ஹிந்தி ஆசிரியர்கள் நியமிக்கிறதுக்கு 50 கோடி ரூபாய் மத்திய அரசு நிதி ஒதுக்குறாங்க.
ம்
இதுவே தமிழுக்கோ ஆந்திராவுக்கோ கர்நாடகாவுக்கோ அந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து ஏதாவது ஒதுக்கி இருக்காங்களா அவங்கள நியமிக்கிறதுக்கு? இல்ல.
மும்மொழி கொள்கைன்னு இவங்க சொல்லிட்டாலும் கடைசியில ஹிந்தியும் சம்ஸ்கிருதம் தான் அந்த இடத்துல வந்து முன்னிலையில இருக்க போகுது. இது வந்து ஒரு திணிப்பு தான் சொல்லி திமுக தரப்புல வாதம் வைக்கிறாங்க.
ஆனா பாஜக தரப்புல வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே.
ஆமா, பாஜகவினுடைய Ram Srinivasan ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
என்னன்னா, பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஹிந்தியில பேசுறாரு.
ம்.
அவர் பேசுற ஹிந்தி தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், காலி, இருக்கதும் போச்சுன்றாரா?
அதனால
இல்ல திமுகவுக்கு அப்படிதான் நானும் சொன்னேன்.
இருக்கிறதும் போச்சு திமுகவுக்கு அப்படி சொல்றாரு. திமுக அதனால பயந்துடுறாங்க.
ம்.
மக்களை யாரும் ஹிந்தி கத்துக்காமே வச்சிருந்தாங்கன்னா பிரதமர் மோடி சொல்றதை வந்து கேட்காமயே விட்டுறலாம்.
சரி, இப்ப மும்மொழி கொள்கை ஸ்கூல்ல கொண்டு வந்தாங்கன்னா 8வது 7வது படிக்கிறவங்களாம் இப்ப கேட்டா கூட பிரதமர் மோடி பேசுறத புரிஞ்சுக்கிட்டா கூட ஓட்டு இல்லையே, எதிர்காலத்துல வருவாங்கன்றாரா?
அதுதான் இன்னொன்னு என்னன்னா, பிரதமர் மோடி தேர்தலுக்கு தேர்தல் தான் வருவாப்புல, ஒரு 4-5 ட்ரிப் வருவாரு.
ம்.
அப்ப வந்து அவர் ஹிந்தி பேசுறது கேட்கறதுக்காக நம்ம சின்ன வயசுல இருந்தே ஹிந்தி கத்துட்டு வரணும்ன்ற மாதிரி இருக்குது Ram Srinivasan சொல்றது.
ஆமா, அதுவும் ஹிந்தில எல்லாம் அவர் பேசுறதே இல்லைன்றாரு Annamalai. தமிழ்நாட்டுக்கு வந்தா இங்கிலீஷ்ல தான் பேசுறாருன்றாரு பிரதமர் மோடி.
ஆமா, அவர் அப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு,
இவர் இப்படி சொல்றாரு, கட்சிக்குள்ளே ஒரு இது இல்லாம போய்கிட்டு இருக்கே.
போய்கிட்டு இருக்கு, இப்படி போகுது நிலைமை.
ஆனா வந்து இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை திமுக வந்து கையில எடுத்திருக்காங்க. இந்தி இருக்க இடத்துல எல்லாம் வந்து மை வச்சு அழிச்சிட்டு இருக்காங்க, கருப்பு மை.
ஆமா, பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த அந்த ஹிந்தி எழுத்துக்கள்லாம் அழிச்சிருக்காங்க. இப்படின்னு அங்கங்க அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க திமுக.
ம். ஆமா, நிறைய சங்கரன் கோவில், நிறைய ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி இங்க சென்னையிலலாம் கூட போஸ்ட் ஆபீஸ்ல இருக்குது, பேங்க் பேர்ல இருக்கிறதெல்லாம் வந்து கருப்பு மை வச்சு அழிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்னொரு பக்கம் வந்து இங்க தமிழ்நாடு மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லையும் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள், குறிப்பா அமெரிக்கால சான் பிரான்சிஸ்கோ, அங்க வந்து தமிழ் மக்கள் வந்து பதாகைகள்லாம் ஏந்தி தமிழ் பேசும் இந்தியன் அப்படிங்கிற அந்த டிஷர்ட்லாம் போட்டுட்டு இந்திய திணிக்காதே அப்படின்னு சொல்லி ஒரு அடையாள போராட்டமும் அங்கேயும் நடத்தியிருக்காங்க.
ம் ம் ஓஹோ.
நாங்க தமிழ்நாட்டை விட்டு வந்தாலும் தமிழை மறக்க மாட்டோம், தமிழ் என்னைக்கும் வந்து இருக்கும், நாங்க இந்த மாதிரி விஷயங்களை ஏத்துக்க மாட்டோம் திணிப்ப அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
ம் ஓகே, இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றாக நிற்க முடியுமா?
முடியவே முடியாது,
களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்தால் வெள்ளாமை ஆகுமா?
ஆகவே ஆகாது,
துரோகியும் விசுவாசியும் தோளோடு தோள் நின்றால் விளங்குமா?
விளங்காது. தனியா நின்னப்ப விளங்குச்சா?
அது தெரியலையே. என்னன்னா, இது வந்து edappadi palaniswami வெளியிட்டிருக்கிற அறிக்கை. jayalalithaவுடைய பிறந்தநாள் முன்னிட்டு தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அவர் துரோகி, களை, ஓநாய் இது எல்லாமே வந்து ஓபிஎஸ், தினகரன் அவங்க எல்லாம் வந்து சுட்டி காட்டி எழுதுனதா சொல்றாங்க.
ஓனா இல்ல. இல்ல, எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஓனாயும் வெள்ளாடும் இது வந்து யார சொல்றாரு? ஓபிஎஸ் சொல்றாரா, இல்ல இவங்களோட முன்னாடியில கூட்டணியில இருந்த ஒரு கட்சியோட தலைவரை சொல்றாரா?
அப்படியும் கரெக்டு தான், அந்த ஆங்கிளும் வருதுல.
வெள்ளாடு ஓனாய் அது தெரியல. அடுத்து களைகளும் பயிர்களும் அது சசிகலாவுக்காக இருக்கலாம்.
ஆமா,
துரோகி கண்டிப்பா ஓபிஎஸ்க்கு தான், அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
அது எப்படிப்பா அது என்ன அவர் துரோகின்னா அதே தான் அவரும் சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு.
ஆமா, மாத்தி மாத்தி.
இந்த லெட்டரை நான் வெளியிட்டா நீங்க துரோகி, நீங்க வெளியிட்டா நான் துரோகின்ற மாதிரி ஆகுது.
ஆமா, இவங்க லெட்டர் எல்லாமே பேர் மாத்தி எழுதுனா கூட அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாங்க மாத்தி மாத்தி.
அப்படிதான்.
இப்ப என்னன்னா ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, அவரை ஒற்றை தலைமை தான் இந்த தொடர் தோல்விகளுக்கு காரணம், அதிமுகவோட தோல்விகளுக்கு நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவரோட பையன் வேற அவருக்கு சப்போர்ட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா, பல இன்னல்களை கடந்து வந்திருக்காரு எங்க அப்பா.
அதுல முதல் இன்னல் என்ன தெரியுமா?
என்னது?
நான் எதுவும் சொல்லல, அது அவர் தான் சொல்லணும்.
ஆமா
ஓபிஆர் தானே சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதானே கேக்குறேன்.
ஆமா, இல்ல முதல் இன்னல் ஓபிஆர்ன்றியா, சொன்னது ஓபிஆர்ன்ற? ஓகே ஓகே ஓகே, அது வேற. எங்க அப்பா எருமலையே வெடிச்சு செதறினார்னா யாரும் தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கைய சொல்லியிருக்காரு.
ஓ, எரிமலை அவரு, இவர் ஆட்டுக்குட்டின்றாரு, அவர் எரிமலைன்றாரு.
ஆமா, எரிமலைங்கிறாரு.
மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இதுக்கிடையில என்னன்னா, இன்னைக்கு அந்த முன்னாள் முதல்வர் jayalalithaவோட 77வது பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால 77 கிலோல ஒரு கேக்கை வாங்கி அதை edappadi palaniswami வெட்டினாரு. எப்பவும் போல வந்து அந்த கேக் ஊட்டுற விழாவும் வந்து நடந்தது.
நடந்துச்சு.
அதுலயும் வந்து KP Munusamy இவர் கொடுங்க இவர் கொடுங்க, ஏன்னா RB Udhayakumar தான் காசு போட்டு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன், அவருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்கிற மாதிரி ஆர்பி உதயகுமார் கொடுத்து ஒரு போஸ்ட் எடுத்தாங்க.
சரி,
அவர் வந்து போஸ்ட் முடிஞ்ச உடனே வாயில கொடுத்தாரு. இப்படி கையில வச்சிருந்தாரு, கையில தான் விழுந்துச்சு, வாயில விழுகல. கேட்ச் பிடிச்சாரு, கேட்ச் பிடிச்சி பின்னாடி ஒருத்தர் கொடுத்துட்டாரு.
பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சா?
ஆமா, கையில விழுந்துச்சு, அதையும் பின்னாடி ஒருத்தர் கொடுத்துட்டாரு.
ஓகே.
அப்புறம் எல்லாருக்கும் தட்டுல வச்சு அவார்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க வரிசையா எல்லாரும்.
ம்
இதுல என்னன்னா 2 பேர் கலந்துக்கல.
ம்
ஒண்ணு வந்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி, அவர் என்ன காரணம் அப்படிங்கறத அவர் சொன்னாதான் தெரியும். இன்னொரு பக்கம் Sengottaiyan வந்து அவருமே வந்து கலந்துக்கல.
ம்
போன வருஷம்லாம் கலந்துக்கிட்டாரு.
ஓஹோ, இந்த விழாவிலையும் கலந்துக்கல, ஏற்கனவே நடந்த கூட்டத்திலையும் கலந்துக்கல.
ஆமா, இதை புறக்கணிப்பா அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல நான் கலந்துக்கல அவ்வளவுதான், புறக்கணிப்பு இல்ல அப்படின்னு ஒரு பதில Sengottaiyan சொல்லுவாரு. இன்னைக்கு ஈரோட்ல வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுத்து அவர் வந்து அந்த இதை கொண்டாடிட்டு இருந்தாரு.
ம்.
எங்க அம்மாவோட பிறந்த நாள் நாங்க வெகு விமர்சையா கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு நலத்திட்ட உதவிகளை கொடுத்துட்டு இருந்தாரு Sengottaiyan.
ஆளாளுக்கு ஒரு ஒரு ரூட்ல போய்கிட்டு இருக்காங்க. எங்கே செல்லும் இந்த பாதைன்ற மாதிரிதான் இருக்கு. அதிமுகவுடைய இந்த பிரச்சனையில ஒரு முக்கியமான ஆளை வந்து நம்ம மறந்துட்டோம்.
யார் முக்கியமான ஆள்? எடப்பாடி, ஓபிஎஸ் பேசிட்டோம், வேற யாரு?
பவர்ஃபுல்லான ஆளுப்பா, எந்த முடிவா இருந்தாலும் மாத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க அவங்க.
யாரு? ஓ, அமித்ஷாவா?
jdeepa
இருக்காங்க, எங்க இருக்காங்கன்னே தெரியாம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் அவங்க நல்லா இருக்காங்க. அதிமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா எங்களுக்கு கூப்பிடுங்க, எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம், எங்களுக்கு அரசியல் ஆர்வம் இல்லை, ஆனா அதிமுகவுக்கு வெற்றி வேணும்னா நாங்க வரத்துக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி jdeepa பேசியிருக்காங்க.
ம் ம் ஆஹா, இப்ப அப்படியே அதிருமே இப்ப.
ஆமா, அதிருது.
அதான் இன்னைக்கு வேற ரஜினிகாந்த் வேற கூட்டு வந்திருக்காங்க, பக்கத்து வீடு தானே வாங்க சார்னு வேதா இல்லத்துக்கு.
ஆமா, அதே ஏரியால வந்து jayalalithaவினுடைய அந்த பிறந்த நாளை அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துற விதமா நீங்க வந்து மரியாதை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால வந்திருக்காரு போல இருக்கு ரஜினிகாந்த். அவர் போய் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செஞ்சுட்டு வந்திருக்காரு.
செஞ்சிருக்காரு. எனக்கு என்னன்னா அவங்க அரசியல்ல ஆர்வம் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. அப்ப அந்த வந்து எம்ஜிஆர் அம்மா jdeepa பேரவைன்னு ஒண்ணு கட்சி தொடங்கினாங்களா, அது காலின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது இல்லையே, இவர் இருக்காருல்ல மேடி சார்.
யாரு? மாதவன். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, எம்ஜிஆர் jayalalitha திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்படியா? அது இந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சு சொல்றது பெரிய கஷ்டமா இருக்குப்பா.
ஃபர்ஸ்ட் ஆமா, அது ஃபர்ஸ்ட் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க அந்த கட்சியில, தீபா ஆரம்பிச்ச கட்சியில. அதுல இருந்து உடைச்சிட்டு போய் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஒரு ஆளுக்கு ஒரு கட்சி.
ஆமா, ஒரு ஆளுக்கு ஒரு கட்சி. அதுல வந்து மாதவன் வந்து அவரோட டிரைவரை சேர்த்திருந்தாரு. டிரைவர் இப்ப தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஓ அப்படி.
அப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் இப்ப இல்ல போல, ஏன்னா அரசியல்ல விருப்பம் இல்லைன்றாங்க. சரி, இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா நயினார் நாகேந்திரன் அவர் வந்து பாஜக எம்எல்ஏ தான். ஆனா இன்னைக்கு அவர் வந்து நன்றிகள் ஆயிரம்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல. அதுல பெருசா jayalalitha படமும் சின்னதா மோடி படமும் Annamalai படமும் இருக்கு. இவர் போட்டோவும் போட்டு நன்றி சொல்றாரு.
என்னங்க இது, மோடியா லேடியான்னு கேட்டவங்க அவங்க போட்டோவுக்கு பக்கத்துல நீங்க பிரதமர் மோடியோட போட்டோவே வச்சிருக்காங்க.
இல்ல, அது பதில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த கேள்விக்கு. லேடி தான், அதாவது அம்மா தான் எங்களுக்கு, நீங்க சின்ன படம் தான் சொல்லிட்டு அவங்களாலதான் ஜெயிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு போல.
ஓஹோ,
அதிமுகவோட முன்னாள் சபாநாயகராகவும் இருந்திருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காருல்ல, அவர் வந்து என்ன சொல்ற,
நீங்க அவ்வளவு தூரம் போய் போஸ்ட், நீங்க முன்னாள் உறுப்பினர், முன்னாள் மாணவர், இன்னாள் உறுப்பினர், முன்னாள் மாணவர், முன்னாள் பள்ளி மாணவர்.
முன்னாள் யோசிச்சுட்டேன், முன்னாள் உறுப்பினரா? ஆமா, முன்னாள் குழந்தை. அவ்வளவு டீட்டெயில் போவேனா, செய்திக்கு வந்துருவோம்.
ஆமா சரி
என்னன்னா ஹேஷ்டேக் போட்டு ரெண்டு பேரும் திமுக BJP வந்து அடிச்சுக்கிட்டாங்கல்ல.
சரி.
இது என்னன்னா பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுக்கிறாங்க திமுகவும் பாஜகவும். எந்த பிரச்சனை வந்தாலும் இப்படி திசை திருப்பி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு ஜெயக்குமார்.
இன்னொரு பக்கம் C. V. Shanmugam என்ன தெரியுமா சொல்றாரு, குடிக்கிற தண்ணியில இருந்து TASMAC தண்ணி வரைக்கும் எல்லாத்துலயுமே விலை ஏத்தி வச்சிருக்கீங்க இந்த அரசு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
என்ன சொல்றாரு? அவர் கவலை அவருக்கு, அதாவது மக்கள் கவலை தானே அவர் கவலை. அதை சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா. அது குடி தண்ணீரை வந்து நீங்க அதை வாங்கி விக்கிற அந்த மாதிரி நிலைமைக்கு மக்களை கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாப்புல.
குடிநீர் குடிக்கணும், தண்ணி இல்லாமையும் இருக்க முடியாதுல்ல, அதுக்காக சொல்றேன்.
இருக்க முடியாது, கஷ்டம் தான்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 1000 இடங்கள்ல முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் Mkstalin திறந்து வச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து இந்திய அளவுல ஜன் ஔஷதின்னு சொல்லிட்டு அந்த பிரதமர் மருந்தகங்கள் இருக்கு. மிகப்பெரிய ஒரு டிஸ்கவுண்டோட மருந்துகள் கிடைக்கிற இடமா தான் அது இருந்துச்சு. அதே மாதிரியான தமிழ்நாடு அரசோட திட்டம் தான் இந்த முதல்வர் மருந்தகம். இதுல 75% வரை டிஸ்கவுண்டோட மருந்து மாத்திரைகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து முதல்வர் பேசும்போது சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல திட்டம் இது.
கண்டிப்பா இது வந்து கன்சிஸ்டன்டா தொடர்ந்து மக்களுக்கு இதன் மூலமா மருந்து கிடைக்கிற ஏற்பாடு செஞ்சாங்கன்னா அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்
இன்னொரு பக்கம் வழக்கறிஞர்கள் சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற ஒரு மசோதாவை டிராஃப்ட், அதாவது வரைவு மசோதாவை வெளியிட்டிருந்தாங்க மத்திய அரசு. அதன் மேல கருத்தெல்லாம் கேட்கப்பட்டிருந்துச்சு.
ம்ஹும்.
அதுக்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்துச்சு. காரணம், பார் கவுன்சிலினுடைய உரிமைகளை வந்து முடக்கிற வகையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகளை வழக்கறிஞர் சங்கங்களும் வந்து சுட்டி காட்டியிருந்தாங்க.
ம்ஹும்.
முதலமைச்சர் Mkstalin அவரும் வந்து அதை கண்டிச்சு அந்த சட்ட மசோதாவை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறலாம் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில எதிர்ப்பு அதிகமாக வந்ததுனால இந்த சட்ட மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற்றிருக்காங்க.
ஓ, திரும்ப பெற்றுட்டாங்களா?
ஆமா,
அதிசயம்தான்.
Chola மண்டல சமுதாய சமய நல்லிணக்க மாநாடு வந்து வன்னியர் சங்கம் சார்பிலையும் பாமக சார்பிலையும் நடத்தியிருந்தாங்க.
ஏன் பல்லவ மண்டலத்துல எல்லாத்தையும் சமத்துவம் ஆக்கிட்டாங்களா?
இல்ல, சோழ மண்டலத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க, அடுத்து பல்லவ மண்டலம் தான் வராங்க, அதை பத்தி அப்புறம் பார்ப்போம்.
ஓகே, சரி.
இப்ப என்னன்னா, அந்த ஒரு மாநாடு நடந்துச்சு, தாராசுரத்துல வந்து நடந்தது, தஞ்சாவூர் மாவட்டத்துல.
ம்.
அங்க வந்து அன்புமணி பேசினாரு. ரொம்ப அவருக்கு ஏற்கனவே பயங்கர அப்செட்ல இருக்காரு. ஏன்னா சீசன் 1ல வந்த ஓவியாக்கு ஆரம்பிச்சு இப்போ வர இந்த சீசன் வரை எல்லாருக்கும் ஓட்டு போடுறீங்க, ஆனா பிக் பாஸ்க்கு ஓட்டு போடுறவங்க எங்களை மாதிரி எங்க கட்சிக்கு ஏன் ஓட்டு போடலாங்கிற ஆதங்கம் வந்து அவருக்கு இருந்திருக்கு.
ம். அது பின்னாடி இருந்து கூட ஓட்டு போடுவாங்க.
அதுதான் வந்து
எலெக்ஷன் பெட்டியில அப்படி போய் போட முடியுமா?
போட முடியாது. அதான் அதனால வந்து அதான் அவர் வந்து ஒரு ஆளுக்கு 10 ஓட்டுலாம் போடலாமா அதுல, அந்த மாதிரிலாம் நம்ம ஜனநாயக முறைப்படியில பண்ண முடியாது.
தெரியல அவருக்கு என்ன. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண முடியாது.
இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து டெல்டா மண்டலத்தோட பாதுகாவலரே வந்து ஐயா தான், ராமதாஸ் ஐயா தான். அவ்வளவு
இவரு என்ன அந்த இப்ப இவரு எப்ப அங்க போனாரு?
அதெல்லாம் அப்படிதான் சோழ மண்டலத்துல பேசினா டெல்டா, அதனால வந்து டெல்டாவோட பாதுகாவலர் வந்து ஐயா தான், எல்லா போராட்டத்துக்கும் வந்திருக்காரு.
ஓகே. ம்.
நீங்க வந்து ஆனா ஓட்டே போட மாட்டேங்கிறீங்களே ஏன், நாங்க என்னதான் செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ஓ, அப்ப அதுவே இன்னும் அவர் கண்டுபிடிக்கலையா ஏன் ஓட்டு போட மாட்டாங்கன்னு?
ஆமா, என்னதான் செய்யணும்னு மக்கள்கிட்ட கேட்டிருக்காரு,
இது ஏன் அதுக்குள்ள முதலமைச்சர் ஆயிருவான்லாம் பேசிட்டு இருக்காரு.
பேசினாரு. ஆனா அது ஏதோ ஒரு கான்பிடன்ஸ்ல பேசினவரு இப்போ டோன்லாம் வேற மாதிரி மாறிட்டு இருக்கு. நாங்க என்னதான் செய்யணும்னு கேக்குறாரு. ஏன்னா விவசாயிகளுக்கு நாங்க எல்லாமே பண்ணியிருக்கோம், இதுக்கு மேல என்னதான் செய்யணும் அப்படின்னா, பொட்டி பொட்டியா வந்து இல்ல மூட்டை மூட்டையா நெல் வந்து அவங்க விளைவிக்கிறாங்க விவசாயிகள்.
ம். ஆமா.
அதை வந்து கொள்முதல் விலையை அதிகப்படுத்துறது, அவங்களுக்கு விளைச்சலுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்தா ஓட்டு போடுவாங்கல்ல.
ம். ஆமா, அதெல்லாம் அது எதுக்கு நமக்கு அப்படின்னு மாதிரி ஓரமா இருந்தா எப்படி ஓட்டு போடுவாங்க?
அதுதான் சொல்றேன், ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா வந்து வெளியூர்காரங்கெல்லாம் வச்சு எங்க பாமக காரங்களை தோக்கடிக்கிறீங்களே என்ன கோவங்கிறது அவரோட கேள்வி. ஆனா இந்த மாநாடு வந்து ஒரு ட்ரைலர் தான்.
ம்.
மெயின் பிக்சர் வந்து பல்லவ மண்டலத்துல மாமல்லபுரத்துல வந்து வச்சிருக்காங்க பாமக.
அங்கேயே வந்து கேட்போம், ஆன்சர் ரெடி பண்ணிக்கங்க அப்படின்ட்டு இப்பயே சொல்றாரு. அதனாலதான் இது ட்ரெய்லர்ன்றாரு.
ஆமா, இப்ப ட்ரெய்லர்ல எத்தனை கேள்வி இருக்குன்னா மெயின் பிக்சர்ல எத்தனை கேள்வி இருக்கும்.
கேள்வி இருக்கும்.
இதுல வந்து சித்திரை முழு நிலவு மாநாடுன்னு அந்த மாநாடுக்கு வந்து இப்ப பேர் வச்சிருக்காங்க மாமல்லபுரம்.
ஓகே, சித்ரா பௌர்ணமி மாநாடு.
ஆமா, பௌர்ணமி மாநாடு. ஒருத்தர் ஏற்கனவே அமாவாசையை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் பௌர்ணமியை கனெக்ட் பண்றாரு போல.
ஓகே, ஆனா மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு கனெக்ட் பண்றது இல்ல யாரும்.
ம்
இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தியும் அன்புமணி ராமதாஸ் இந்த மாநாட்டுல பேசுறாரு.
ம்
பேசும்போது வந்து எனக்கு அதிகாரம் இல்ல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் வந்து வீரம் கிடையாது, கோழைகள், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியலன்னு சொல்றதெல்லாம் வந்து கோழைத்தனம் அப்படின்னு பேசுறாரு.
ம் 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 ம்
அதுக்கு அமைச்சர் Sekarbabu சொல்லியிருக்காரு, வழக்குக்கு பயந்து நீங்க பாஜக முன்னாடி மண்டிட்டுட்டீங்க, நீங்க எல்லாம் வந்து வீரம் கோழைத்தனத்தை பத்தி பேசக்கூடாது, மத்திய அரசுக்கு நேரா அவங்களுடைய நாடாளுமன்றத்துல நின்னுகிட்டே நாங்க வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படிப்பட்ட ஒரு இரும்பு மனிதர் தான் எங்களை வந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு அடுத்து இந்தியாவினுடைய இரும்பு மனிதர்னா அது எங்களுடைய முதல்வர் Mkstalin தான் அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆஹா, குஜராத் வரையும் ஆள் இழுத்துட்டு வந்து கூவிட்டு இருக்காரு. குஜராத்ல இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வந்து என்ன மனிதர், 56 இன்ச் வேற இருக்காரு.
என்னப்பா அதை வச்சு என்னப்பா பண்றது?
நாம் தமிழர் கட்சியில இருந்து Kaliammal விலகிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தவங்க வந்து விலகிறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு.
ஆமா, சமூக செயற்பாட்டாளராக திடீர்னு மாறினாங்க.
இப்போ மாறினாங்க. மாறினவங்க இப்ப நாம் தமிழரோட முன்னாள் நிர்வாகியா மாறிட்டாங்க. அடுத்து தவெக நிர்வாகியா இல்ல திமுக நிர்வாகியான்னு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்காமா.
ஓஹோ, நானே விரும்ப விலகக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா என்னையே அறியாம வேற வழி இல்ல, அந்த மாதிரி நடந்துருச்சு சுச்சுவேஷன் அப்படின்னு யாரையும் குறிப்பிடாம இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க.
ம். அப்படின்னு. ம்.
மகா கும்பமேளாவை விமர்சிக்கிறவங்க, கேலி பண்றவங்க எல்லாருமே வந்து அடிமை மனநிலையில இருக்காங்க.
ம்.
காலங்காலமா இந்து மதத்தை வந்து அவங்க எல்லாம் விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு அடிமைத்தனமான மென்டாலிட்டி இருக்கு அவங்களுக்கெல்லாம், அவங்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்ற மாதிரி பிரதமர் மோடி பேசியிருக்காரு.
ம். பேசியிருக்காரு. ஆனா இங்க யாருமே மகா கும்பமேளாவையோ அந்த வழிபாடையோ யாருமே விமர்சிச்ச மாதிரி தெரியல. அவங்க எதிர்கட்சிகள்லாம் சொன்னது இவங்க பாதுகாப்பு ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க.
தெரியல. இல்ல தண்ணீர்ல நிறைய பிரச்சனை, பாக்டீரியாஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் வந்து கவனிக்கல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாங்க.
அதையும் வச்சது யாருன்னா மத்திய அரசு கீழே உள்ள மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான். ஒருவேளை அவங்களதான் அடிமை மனநிலை அப்படின்னு சொல்றாரா? அது தன்னாட்சி அமைப்பு தானே.
ஓ, அப்படி ஒரு கணக்கு வருதுல. ஓ, தெரியல.
ஆமா, அப்படி எதுவும் சொல்றாரான்னு தெரியல ஜி வந்து.
சரி.
ஆனா வந்து இப்படி பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் இவர் பேச வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து ரயில் விபத்துக்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஒடிசால பாலசோர்ல ஒரு மிகப்பெரிய விபத்தெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்ப திரும்ப அதே ஒடிசா பாலசோர் பகுதி பக்கத்துல கொல்கட்டா அந்த ஜல்பைகுரியில இருந்து வந்த சென்னை எக்ஸ்பிரஸ் வந்து தடம் புரண்டிருக்கு. பெரிய நல்வாய்ப்பா என்னன்னா யாருக்குமே எந்த ஆபத்தும் இல்லை. இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு அலட்சியத்தால ஏற்பட்ட விபத்து அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து வந்திருக்கு. தொடர்ச்சியா அது மாதிரி நடக்குது. அதை பத்தி தான் அவர் பேசணும் பிரதமர் மோடி.
கண்டிப்பா பேசணும் மட்டும் போதாது, நடவடிக்கையும் எடுக்கணும்.
ம்.
ஏன்னா செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு சின்ன சின்னதா விபத்து நடக்குது, அதை நம்ம கடந்து போயிடுறோம்.
ம். ம்.
பெருசா ஏதாவது நடக்கும்போதுதான் என்ன செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ஆனா அதை வந்து முன்னாடியே அவங்க தடுக்கணும்.
ம். ஆமா, இது வந்து ட்ரெயின்ல இப்படி ஒரு பிரச்சனைனா பிளேன்ல மத்திய அமைச்சருக்கே பிரச்சனையாமே.
ஆமா, மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹன் அவரு விமானத்துல போனாரு. அதுவும் வந்து ஏர் இந்தியா விமானத்துல போகும்போது அவருக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு உடஞ்சிருந்துச்சான்.
ம். ஓ.
அவர் கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு வந்திருக்காரு பயணத்தின் முழுக்க.
ஆ.
ஒரு அமைச்சருக்கே அந்த நிலைமையா, நீ வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து இப்படிப்பட்ட சீட்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஏர் இந்தியா விமர்சிச்சிருக்காரு. இப்போ வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க ஏர் இந்தியா கிட்ட.
ம். ஓகே.
ஏன்னா டாடா நிறுவனத்து கையில போயிருச்சுல, அதனால வந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
ஆமா, எங்க கிட்ட இருந்த வரையும் நல்லாதான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஆனா ஜி இதுக்குதான் ஜி தனியா ஒரு ஃபிளைட் வாங்கிட்டாரு. இவங்கெல்லாம் நம்ப முடியாது.
அதான் எதுக்கு சீட்டு கிட்ட எது குடசலா இருக்கும்.
ஆமா, நல்லா ஜாலியா போலாம். ஏன்னா வேலை பார்த்துக்கிட்டே போவாரு.
அப்படி சொல்லு. அதுக்கு தேவை வேலை பார்த்துட்டே போறதுக்கு விமானம் வேணும்ல.
அதுதான் ஜாலி அவருக்கு. ஆமா, அவருக்கு வேலை பார்க்கறதே ஜாலி தானே. அதை தான் சொன்னேன். அவர் வந்து ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தானே போவாரு.
அதான்.
அதே மாதிரிதான் அமெரிக்காவுக்கும் போனாரு. அங்க என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப என்னன்னா அமெரிக்காவோட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்து அந்த பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு, ஒரு கூட்டத்துல பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இவிஎம் மிஷின்ஸை நம்ப முடியாது, ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கணும்னா அது வாக்குச்சீட்டு முறையில மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்றாரு.
இப்ப இவரு ட்ரம்ப் அவருடைய நண்பர் மோடி, ஏன்
நண்பர் சொல்றாரு. இப்ப அந்த நண்பர் சொல்றதை கேட்பாரா மோடிங்கிறது தெரியல. ஆனா அது தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியிருக்காங்க, இவிஎம் மிஷின்ஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை நம்ம நம்பலாம்.
தெரியல. ஓகே.
இன்னொரு பக்கம் என்னன்னா, America வந்து யூஎஸ் எய்ட் அது மூலமா வந்து தேர்தல் நிதி, தேர்தலில் வாக்குப்பதிவை வந்து அதிகப்படுத்துறதுக்காக இந்தியாவுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது இல்லைங்கிற ஃபேக்ட் செக்லாம் பண்ணியிருந்தாங்கல்ல.
ம்.
இப்போ வந்து மத்திய அரசே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்.
7 திட்டங்கள் இந்தியாவில் அந்த யூஎஸ் எய்ட்ல இருந்து வர பணம் மூலம் நடந்துகிட்டு இருக்கான். 7 திட்டங்களுக்கும் மொத்தம் ஒரு 6,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. போன ஆண்டுல அதுல 825 கோடியை வந்து விடுவிச்சிருக்காங்க. ஆனா இந்த பணம்லாம் வச்சு உணவு பாதுகாப்பு, வேளாண்மை இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துறோமே தவிர வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் எதுக்குமே பயன்படுத்தலை அப்படின்னு மத்திய அரசு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓகே. இதெல்லாம் போன வருஷம் நோட்ல எழுதாம மீந்து போன பக்கம்.
அதெல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சு தச்சு ரஃப் நோட்டா மாத்து அப்படின்னு 90s கிட்ஸுக்கு சொன்ன விஷயம்.
ம். மதியம் வெயில் பொளக்குது, காலங்காத்தால குளிருது.
நைட்டு வேர்க்குது, கிளைமேட்டாடா அது.
தமிழ்நாட்டு மக்கள் ஹிந்தி கற்றுக்கொண்டால் மோடி பேசுவது மக்களுக்கு நேரடியாக புரிந்துவிடும் என்பதால் திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
ஏன் திமிங்கலம் அப்படியே பார்த்தாலும் ஹிந்தி கத்துக்க போறது ஸ்கூல் பசங்க தான். அப்படின்னா மோடிஜி எப்படி ஸ்கூல் லீடர் எலெக்ஷன்லயா நிக்க போறாரு?
பிரயாகிராஜில் பக்தரின் புகைப்படத்தை புனித நீராட்ட ரூபாய் 1000 வசூல் செய்தி.
5 பேர் இருக்கிற குரூப் போட்டோ குளிப்பாட்ட அதே 1000 தானா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது கொடுத்துருவோமா?
கொடுத்துடலாம். கேக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு.
ஆமா.
எங்க அம்மா பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு பக்கம் போறாரு, இபிஎஸ் ஒரு பக்கம் போறாரு. ஓபிஎஸோட பையன் எரிமலை வெடிச்சா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்றாரு.
என்ன ஆகும்?
அது வெடிச்சாதானே தெரியும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சரி.
எடப்பாடியும் அந்த மோட்ல தான் இருக்காராம். ஓரளவு தான் பொறுக்க முடியும், ரொம்ப பேசிட்டு இருந்தாங்கன்னா அவ்வளவுதாங்கிற மூட்ல இருக்காராம். ஸோ எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படிங்கிற
இது வரைக்கும் நான் எரிமலை பொறுக்கி பார்த்தது இல்ல.
அந்த பொறுக்கிறது இல்ல, பொறுமை, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுங்கிற இதுல வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இந்த விருதை கொடுத்துட்டு நம்ம வந்து கிளம்புவோம்.
பொறுமை. ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.